வணக்கம் ஐயா.
பார்த்தேன் பார்த்தேன், எல்லாம் நல்லா இருக்கு. அருமை அருமை அருமை.
ஆ.
அதை பத்தி எதுவும் கவலைப்பட தேவையில்லை.
சரிங்க ஐயா.
ஏன்னா அதை பத்தி ஒண்ணு அது அவ்வளவுதான். இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டே இருக்கேன்.
ஆ.
நீங்க ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு எடுக்க இது போதும். இது ஸ்ட்ராங்கா இருக்கு. இது வந்து அடுத்தது உடம்பை சுத்தப்படுத்த வேண்டியதான்.
சரிங்க ஐயா.
உடம்பு நீ- புத்தகத்தை நீங்க ஆஹ், தினம் புத்தகம் படிங்க, தினம் புத்தகம் படிங்க.
படிக்கணும்.
அதுல இருந்து சந்தேகம் கேளுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம பாடம் எடுக்கணும். எல்லாத்துக்கும் நீங்க கேட்கறது வந்து எல்லாத்துக்கும் பாடமா இருக்கு.
பாடம் எடுக்கணும்.
இருபது நிமிஷம் கரெக்டா பாத்துக்குங்க. இருபது நிமிஷம் அதுக்கப்புறம் நான் டக்குன்னு நிறுத்திக்கலாம். அப்புறம் அஹ், உங்களுக்கு வேலை இருந்தா போயிடலாம். புரியுதா? எல்லா நேரத்துலயும் நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா கருத்தா இருக்கணும். இது பாடத்தை வந்து யாரும் சொல்லித்தர போறது இல்லை. உலகத்துல நான் ஒருத்தன் தான் சொல்லித்தர்றேன், தைரியமா சொல்லித்தர்றேன்.
சரிங்க ஐயா.
நான் யாருக்கு அப்புறம் ரெண்டாவது வந்து உங்களுக்கு அ- அனுப்பிச்ச செய்தியில அந்த எம்ஐடி மாணவிக்கு அனுப்புங்க. புரியுதா? ஆ
அதான் இப்போ அவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு ரெண்டு மணிக்கு கிளாஸ் முடியும்.
ஆ ம்
அந்த பொண்ணுக்கு இப்ப குரோம்பேட்டையில இருந்து இப்ப ஏதோ மீனம்பாக்கத்துல வேற ஏதோ கிளாஸ் இது பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு மணிக்கு கிளாஸ் முடியும். ரெண்டு மணிக்கு மேல அந்த பொண்ணுக்கு நான் கால் பண்ணி பேசி அதை வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டேன்.
ம்
நீங்க அனுப்புனது பூரா அந்த பொண்ணுக்கு அனுப்பிட்டேன். அந்த பொண்ணுகிட்ட பேசிடுறேன்.
பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
பேசி ஆ பேசிட்டு நான் உங்களுக்கு அவங்க அவங்க நம்பர் ஏதாவது நம்பர் கிடைச்சு நான் வாங்கி உங்களுக்கு தந்துடுறேன்.
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவங்களுக்கு அவங்களுக்கு சொந்தக்காரரா தெரிஞ்சு பொண்ணா?
ஏ- ஆமா, என் சொந்த என் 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 மச்சினன் பொண்ணு அது. அதாவது என் என் தங்கச்சி மாப்பிள்ளையோட அண்ணன் பொண்ணு.
பரவாயில்ல. சரி, என்ன பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லை. என்ன படிக்கிறாங்க? எம்ஐடியில் என்ன படிக்கிறாங்க? ஆ
ஏதோ ஏதோ இன்ஜினியர் இன்ஜினியரிங் கோர்ஸ். ஆனா என்ன கோ என்ன ட்ரிபிள் இயா கா இந்த இதா ஈஸியா இதான்னு தெரியல. நான் விசாரிச்சுட்டு சொல்றேன்.
ஆ அது கிட்டத்தட்ட நாலு வருஷம் இருக்குமே. நாலு வருஷமா நாலு வருஷம் கோர்ஸ்னு நினைக்கிறேன். மூணு வருஷம்.
ஆமா, அவங்க நாலு நாலு வருஷம் நாலு வருஷமா நாலரை வருஷமா சொன்னான்.
ஆமா, இன்ஜினியரிங் தானே. அவங்க வந்து இது ரொம்ப அட்வான்ஸ்டு சயின்ஸ். அவங்க படிச்சாங்கன்னா ப்ராஜெக்ட் ஒர்க்காக செய்யலாம். சின்னதா சின்னதா மினியேச்சராக செய்யலாம். தெரியுதா? அந்த செ- அந்த காந்தத்துக்கு அப்புறம் செராமிக்கை ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான் புதுசா.
சரி.
அதாவது இப்போ வந்து எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த மின்சார வண்டி இருக்குல்ல, மின்சார வண்டி. ம்
ஆமா, இப்ப எலக்ட்ரிக் ஆட்டோ நிறைய வர ஆரம்பிச்சு. நிறைய கார் காரு இதெல்லாம் ஓட.
ஆஹ் அது அதில் அதுல வந்து இந்த காந்தம் வந்து ரொம்ப ரேர். அந்த ரா- காந்தம் வந்து சைனால தான் இருக்கு. புரியுதா? இப்போ அதுக்கு மாற்று தான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு மாற்றா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். புரியுதா? அது அதை வச்சு தான் அரசியல் பண்றான். ஆஹ் அந்த அவன் காந்தத்தை நிறுத்திட்டான்னா இந்தியாவில எல்லாம் படுத்துக்கும். இந்தியாவில் எல்லாமே எல்லா தொழிற்சாலை மூடிட வேண்டியதுதான். ஆஹ் அது வந்து பார்த்தீங்கன்னா அது எலக்ட்ரானிக்ல வருது, மோட்டார்ல வரும், வாகனத்துல வரும், விண்வெளியில வரும், அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ்ல வரும். இதை புதுசாக நான் கண்டுபிடிச்சது இது. புரியுதா? ஏற்கனவே செராமிக்ல எனக்கு அனுபவம் இருக்கு. நான் வந்து செராமிக்ல பண்ணேன்னா இது கூட ஒரு இன்ஜினியர்ட்ட இங்கே பேசியிருக்கேன். அவங்க ஒப்பீனியன் கொடுக்குறேன். நான் வந்து ஆர்டிக்கல் அனுப்பிச்சு அந்த ஒப்பீனியன் கொடுக்குறேன். அந்த அந்த படிக்க சொல்லுங்க. அந்த அனுப்பிச்சாச்சு பத்துங்க, அதை அப்படியே கொடுத்துருங்க. அந்த நியோ டைமுக்கு மாற்றாக அது பேர் நியோ டைம் மேக்னெட்.
ஆ.
அந்த பொண்ணுக்கு படிச்சா தெரிஞ்சிடும். புரியுதா? எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறதுல கட்டாயம் தெரிஞ்சிடும்.
ம்.
இன்ஜினியரிங் படிக்கிறவங்க நான் என்ன சொல்றேன்னு தெரியும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கல் சயின்டிஃபிக்கலாக நான் வந்து சயின்டிஃபிக்கல் ஆர்டிகல் இன்னும் நான் இன்னும் விளக்கமாக வேணாலும் நான் கொடுக்க முடியும். இன்னும் ரொம்ப டீப்பாக வேணாலும் கூட நான் வந்து சாட் ஜிபியில் போட்டிருக்கேன்.
ம்.
எல்லாம் வந்து ச செயற்கை நுண்ணறிவு வச்சு தான் நான் பண்ணுறேன். நான் சாட் ஜிபியில் கேட்டோம்னா ஆஹ், ஒரு ஐஐடி காலேஜ் ஐஐடிக்கு எப்படி டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படி கொடுக்கலாம். புரியுதா? ஒரு ஆராய்ச்சி மையம் ஆராய்ச்சி மையம் கே இது எப்படி தயாரிக்கிறதுன்னு கேட்டால் அப்படியே கொடுத்துடலாம்.
சரிங்க ஐயா.
அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் அறிவியல் வளர்ந்துருச்சு. நாம என்ன நினைக்கிறோமோ நமக்கு தேவையான உதவியால் அவர் கட்டுரையா வடிச்சு ஒரு விஞ்ஞானமே நம்மகிட்ட கொடுத்துருவார். புரியுதுங்களா? ஆனா நம்ம கொடுக்குற சரக்கு வந்து கரெக்டா இருக்கணும். நம்ம கொடுக்குற சரக்கு கரெக்டா இருந்ததுன்னா அது அ- அறிவியல் கட்டுரை கொடுத்துரும்.
க
அறிவியல் கட்டுரை கொடுத்ததுக்கு நீ படிச்சு பார்த்தா கரெக்டா வரும். படிச்சு பார்த்தா
கரெக்ட்டா வந்துரும்.
அதனால இந்த மூணு முக்கியமா அனுப்பிச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஸ்பேஸ்ல வேலை செய்யும், விண்வெளியில வேலை அதை பேசியிருக்கு பாரு, மூணு முக்கியமானது அது அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு அந்த அந்த பொண்ணுக்கு இது சப்ளிமெண்டரா இருக்கும், உதவியா இருக்கும், பேசுவதற்கு உதவியா இருக்கும்.
ஆமா, ஆமா.
என்னோட பேசினா நான் வந்து அஹ், புரிய வைப்பேன். சாம்பிளும் செஞ்சு பார்த்துடலாம். புரியுதா? சாம்பிள் செஞ்சு பார்த்துடலாம்.
ஆ.
அவங்க வந்து உம், அஹ், அந்த வருஷம் வருஷம் முடிக்கிறப்ப அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்கறப்ப சிறு சிறுசா செஞ்சு காட்டலாம். அதுன்னு ஐஐடியில் எல்லா வசதியும் இருக்கு. ஐஐடியில் எல்லா வசதியும் இருக்கு. எல்லா மெட்டீரியலும் அங்கே கிடைக்கும்.
இவங்க எம்ஐடி ஆ எம்ஐடி எம்ஐடி அந்த ஐஐடி ஐஐடி ஈக்குவல் தான் அதுவும்.
ஆ ஆமா, எம்ஐடி ஐஐடி ஒண்ணுதான்.
ஆமா.
இது மெட்ராஸ் ஐஐடி அவ்வளோதான். மெட்ராஸ் ஐஐடி அவ்வளோதான். ம் அது ஒரு பெரிய நிறுவனம்.
ஆ.
அது சாதாரண இல்லை. அது பல ஆயிரம் கோடி ரூபா முதலீடு நடக்குது. பல ஆயிரம் கோடி முதலீடு இருக்கு.
சரிங்க.
ஆ- ஆமா, ரொம்ப அறிவா. எப்படி அவ்வளவு சீக்கிரம் உள்ள போக முடியாது, எப்படி பூந்தாங்கன்னு தெரியலையே. அந்த இது நெட்டு.
ஆ அந்த பொண்ணு அந்த பொண்ணு எக்ஸாம் எழுதி தான் போச்சு. நல்லா படிக்கும் அந்த பொண்ணு.
ஆ எக்ஸாம் எழுதி போயிருக்கேன். ஜேடபிள்யூ எழுதியிருக்கோம். ஜேஇ டெஸ்ட்னு சொல்லுவாங்க, ஜேடபிள்யூ டபிள்யூன்னு சொல்லுவாங்க. அது எழுதிட்டு போயிருப்பாங்க.
ஆ.
அதுல ரொம்ப ரொம்ப நிறைய படிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நான் சொல்றது புரியும். சரிங்களா?
அந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு தான் இப்ப லைன்ல வராங்க.
அதனால ஆ ஆ வரட்டு வரட்டு.
ஃபோன்ல வராங்க.
அது ஒரு தடவை என்கிட்ட ஆ, வர சொல்லுங்க. இப்போ நான் நேரில் இதே மாதிரி வீடியோ காலில் பேசலாம். சரியா? அப்பப்போ பேசி அவங்க அந்த அவங்கள ஐடியா இருந்தாலும் செஞ்சிடலாம்.
சரிங்கய்யா.
ஆ, ஏற்கனவே நான் சாம்பிள் செஞ்சு பார்த்துட்டு நான் அப்புறம் அவங்க படிச்சு பார்த்தா புரிஞ்சிரும்.
சரி.
சாம்பிள் செஞ்சு பார்த்தா படிச்சு பார்த்தா புரிஞ்சிரும். அது வந்து மூணு வகையான கண்டுபிடிப்பை மின்சார மின்சார பிரச்சனையை தீர்த்துரும்.
ம்.
அப்புறம் காந்தம், அஹ் உலகத்தில் இருக்கிற காந்த பிரச்சனையை தீர்த்துரும்.
ஆ.
அப்புறம் விண்வெளியில குடியேறதுக்கு பயன்படும். அப்புறம் செயற்கை நுரையீரல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். செயற்கை நுரையீரல். அந்த அந்த செயற்கை ஆர்டி ஆமா பாத்தி ஆ அது இங்கிலீஷ்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு.
ஆமா. ஆ நீங்க அது ஆமா. பார்த்தேன், பார்த்தேன்.
ஆ அதுவும் வேலை செய்யும். அந்த வேலை மின்சாரம் எடுக்கலாம். இதெல்லாம் ஏன்னா நமக்கு வந்து விண்வெளியில நேச்சராகவே எனர்ஜி இருக்கு. ஒரு பக்கம் ஃபுல்ல எனர்ஜி இருக்கும், ஒரு பக்கம் ஒரு பக்கம் நாம வந்து செயற்கையா உருவாக்குறோம் இல்லையா?
ம்.
எல்லாம் செயற்கை இயற்கை ரெண்டும் கலந்து வந்துடும். அதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கிராவிட்டி வீல், அது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு சயின்ஸ் கிராவிட்டி. அது வந்து பார்த்தா ஆன்டி கிராவிட்டி. ஆன்டி கிராவிட்டினா ஸ்பேஸில் நல்லா வேலை செய்யும். ஈர்ப்பு வில ஈர்ப்பு விசை இல்லாத இடத்துல நல்லா வேலை செய்யும். ஈர்ப்பு விசை இருக்கிற இடத்துல குறைவா வேலை செய்யும். ஈர்ப்பு விசை இல்லாத இடத்துல நல்லா வேலை செய்யும். நல்லா
வேல செய்யும்.
ஆமா, அதெல்லாம் நான் செஞ்சு பார்த்துட்டேன், சாம்பிள் செஞ்சு பார்த்துட்டேன் அதெல்லாம். சரிங்களா? அது சரி, இன்னைக்கு என்ன டயட் சிஸ்டம் இன்னைக்கு ஒரு ப- சரி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிடுவோமா? ஒரு நிமிஷம் பேசலாம். ஆ?
ஆ சரி. ஆ.
மணி இப்போ ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆ, ரெண்டு டூ- ரெண்டு பத்தாச்சு. ரெண்டு இருபதுக்கு முடிச்சிடலாம். சரியா?
ஆ சரிங்க ஐயா.
ஆ, உங்களை ப- உங்களை பற்றி ஒரு நிமிஷம் சொல்லுங்க. உங்களை பற்றி ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
ம். இப்போ வந்து நான் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன். என் பேர் சுப்பிரமணியன். சென்னையில ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஆ நிறைய தேடல் தேடிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஐயா வந்து தேடல் கிடைச்சது, எனக்கு கிடைச்சது ரொம்ப புண்ணியம், ரொம்ப நல்லது. நிறைய வழிகாட்டுதாங்க.
சரி. ம்
அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறத இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த இவங்களுடைய யூடியூப்பை பார்க்க பார்க்க தான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். அதான் எ- அதாவது காசு பணம் அங்க வாங்குறதெல்லாம் முக்கியம் கிடையாது, உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம்.
ம்
இது வந்து அது இல்லாம இப்ப ஐயாவுடைய ஒவ்வொரு யூடியூப்பும் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அட்வான்ஸா போயிட்டு இருக்காங்க விண்வெளி, அதுக்கப்புறம் நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிசயமா இருக்குது.
ம் ம்.
இதெல்லாம் நான் இதெல்லாம் எப்படி நமக்கு நம்மளாம் இன்னும் என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளவு கீழே இருக்கோங்கிறது இப்பதான் புரியுது. இந்த இன்னும் ஏதோ வாழ்க்கைய வாழ்ந்துட்டோம், இனிமேலாவது ஒழுங்கா வாழணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது இந்த இப்போ உணவு வந்து எவ்வளவு உடம்ப கெடுத்திருக்குங்கிறது இப்ப நல்லா புரிய புரிய ஆரம்பிச்சு. இந்த யூடியூப்பை பார்க்க பார்க்க ஒண்ணு ஒண்ணா நிறைய புரிய க- புரிதல் வர ஆரம்பிச்சிட்டு.
அதனால ஆஹ், அதனால வந்து நம்ம நம்ம வந்து நம்ம எம்ஐடிலே வந்து என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ எம்ஐடிலே வந்து நம்ம ஒரு சாம்பிள் செஞ்சு காட்டலாம். ஒரு பத்து நாளாக இரு அவங்க வந்து எம்ஐடியில் பார்த்தீங்கன்னா பிரைன் எல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்க. பிரைன் இருக்கு இல்லையா, பிரைன் பிரைன் மூளை, அஹ் மூளை ஆராய்ச்சி தான் பண்ணுறாங்க.
ஆ.
அது வந்து நியூராலஜின்னு சொல்லுவாங்க. மூளை ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. அது மூளை எப்படி செயல்படுதுன்னு, அப்போ இந்த உணவில்லாத பொழுது மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு அவங்க கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா?
ஆ. ஆ சரி சரி.
சமீபத்தில் அங்கே ஆராய்ச்சி மூளையில் அடிபட்டு போகிறது, விபத்தில் அடிபட்டு போகிறது, அப்புறம் அந்த கோமா ஸ்டேஜுக்கு போகிறது, அது எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆனால் மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவன் பரிணாமத்தில் எப்படி இந்த பரிணாமத்தில் எப்படி மனிதன் மாறுறாங்கிறத நிரூபிச்சு காட்டலாம். அப்புறம் ஏற்கனவே இந்த புத்தகம் வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கேன், எம்ஐடிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். இந்த புத்தகத்தை அஹ், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எம்ஐடி இப்போ இருக்கிற பாருங்க பிரின்சிபல், அவர் பேர் காமக்கோட்டின்னு பேர்.
சரிங்க.
காமக்கோட்டி தான் பிரின்சிபல்.
ம்.
இப்போ இந்த பிரின்சிபல் பேர் காமக்கோட்டின்னு பேர். அந்த காமக்கோட்டிக்கு உணவில்லாமல் வாழும் கலை இந்த புத்தகத்தை அன்பளிப்பா அனுப்பிச்சு வச்சாங்க. கூரியர்ல அனுப்பிச்சு வச்சு அவர் அவர் படிக்கவே இல்லை. அவரு படிக்கவே இல்லை.
படிக்கல.
அது போக இந்த புத்தகத்தை மூன்று முறை அஹ், விண்வெளித்துறைக்கு அன்பளிப்பா கொடுத்தேன்.
ம்.
அஹ், திருவாளர் மயில்சாமி அண்ணாதுரைக்கு மூணு முறை அன்பளிப்பா கொடுத்தேன். அவரு விண்வெளித்துறையில செவ்வாய் அஹ், செவ்வாய் செவ்வாய் விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி டிவில எல்லாம் வருவார்.
ஆ.
அவருக்கு கொடுத்தேன். இது வந்து அவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்ள முடியாது, பயமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்ள முடியாது.
புரிஞ்சாதான் எல்லாரும் பயப்படுறாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தன் நம்பர் வாங்கிட்டு போனாரு. உங்களை பா அந்த ஆட்டோல பார்த்துட்டு இது எப்படி சாத்தியமான்னு கேட்டார்.
ம்
நான் சாத்தியம்தான், இந்த பாருங்க என் ரிப்போர்ட்டை பாருங்கன்னு எடுத்து காமிச்சேன்.
ம் ஆ ஆ
பஸ் ஸ்டாப்ல நிக்கும்போது.
ம்.
உடனே என் நம்பர உங்க நம்பர உடனே குறிச்சுட்டு பஸ் வந்ததுன்னு வேகமா நம்பர குறிச்சுட்டு போனாரு. உங்கட்ட பேசுனாரா இல்லையான்னு தெரியல. பேசுவாரு ஒருத்தரு.
பார்த்தேன். இது நீங்க பண்ற காரியம் சாதாரண காரியம்.
ஆ.
இது வரைக்கும் யாரும் செய்யாத வேலை. நீங்க உணவில்லாமல் வாழுங்கள் அந்த போர்டு போட்டோன்னே நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சது.
ஆ.
இதுதான் ரொம்ப புரட்சி. இது தானாவே செஞ்சிருக்கீங்க, அதுதான் ஆச்சரியம்.
ஆ.
அதை நீங்களா சேரும் பொழுது, இப்ப நான் சொல்லி செஞ்சா கூட அது வேற. இது எப்படி அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு?
ஆமா.
அதான் ஆச்சரியம். எப்படி அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு?
இல்ல, இல்லங்கய்யா. இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த யூடியூப் பார்க்கும்போது, இப்ப இதுல ஏதோ ஒரு மிராக்கிள் இருக்குது.
ஆ,
நான் மட்டும் அது இது வந்து நான் மட்டும் செய்யக்கூடாது. இது எல்லாரும் செய்யணும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு புரியும். இப்ப என்ன மாரி செய் அவங்க சீக்கிரமா புரிஞ்சுக்கிடுவாங்க, ஆர்வமா வருவாங்கிறது தெரியாது. ஆனா இது வந்து இது வந்து இப்ப இப்படி ஒண்ணு இருக்குங்கிறது அவங்க என்னைக்காவது அவங்களுக்கு கஷ்டப்படும்போது இந்த ஞாபகம் வரும்ல.
ஆமாமா. ஆமா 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 ஆமா.
என்னைக்கோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல நோய்வாய்ப்படும் போதோ, இல்ல ஏதோ ஒரு கஷ்டத்துல வரும்போது இன்னைக்கு அன்னைக்கு பார்த்தோம். அது என்னன்னு கேட்கலாம். அப்பமாவது அந்த நேரத்திலேயே வரலாம். இப்போ இப்ப நல்லா இருக்கும்போது வேண்டாம் அப்படின்னு போயிரலாம். நாளைக்கு நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படும்போது அந்த அந்த புத்தி வந்தா திருந்த வாய்ப்பு இருக்குல்ல.
அதான்.
கடைசி வாய்ப்பாவது இது பயன்படும்ல.
அதை விட அதை விட நீங்க சொன்னோன்னே, நீங்க வந்து இதுக்கு ஒரு ஆலோசனை கட்டணம் செலுத்தி எடுத்தா நீங்க படிக்கணும்னு சொன்னோடனே உடனடியே நீங்க மூவாயிரம் கட்டினா பாருங்க.
ம். ஆ.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நம்பவே இல்லை என்னால என்னால நம்ப முடியல. என்னடா உடனே கட்டிட்டாருன்னு பார்த்து நான் நம்ம என் பொண்ணுட்டு சொன்ன, பாரியா என்னது, ஒரு சாதாரண ஓட்டுநர் அவர் நினைச்சாருன்னா என்னையா காசு இல்லை, பணம் இல்லை, பெட்ரோலுக்கு இல்லை, சரியா வாடகை இல்லை, சரி சவாரி இல்லைன்னு சொல்லுவா, அப்படியே புலம்பலா தள்ளுவாங்களே.
ஆ. ஆ. ம்.
ஆனா இவர் எப்படி இந்த உடனே போய் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறாரு, அப்புறம் உடனே போய் பண்றாருன்னா அப்ப என்னமோ இவர் வயிறு.
ம். இல்ல நம்ம ஏன் நமக்கு வந்துயா ஆரோக்கியம் ஆரோக்கியங்கிறது முக்கியம். அது எவ்வளவு பெரிய முக்கியம். நம்ம டெய்லி எத்தன பேர் கஷ்டப்படுறத பார்க்கிறோங்கிறது தெரியுது. அப்ப நம்ம எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அ நம்ம நமக்கு தெரியும்ல ஐயா.
ம் ம்.
நம்ம வந்து ப பிளான் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வளோ இது வீட்டுக்கு டெய்லி இவ்வளோ கொடுக்கணும்.
ஆ.
இப்போ வண்டி ஓனருக்கு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காசு டெய்லி குடுத்துட்டு தானே இருக்கோம் நம்ம. அப்ப நமக்குன்னு ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் நம்ம எமர்ஜென்சிக்குன்னு வச்சிருக்க அமௌண்ட்ட நான் ப பயன்படுத்திக்கிடுவேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, அருமை அருமை. சரி சரி, மறுபடியும் நான் பேசுவோம். ரைட். இப்போ வந்து பரிணாம அறிவு இது எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி சாத்தியம்?
ம். ஆ.
இது வந்து பல கோடி ஆண்டாக கையில புத்தகம் வச்சிருப்பீங்க. ஆ, முடிச்சுக்கலாம்.
ஆ. ம்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அஞ்சு நிமிஷம் முடிச்சுக்கலாம். சரியா? ம்.
சரி.
ரொம்ப நல்லது. சரி, இந்த பரிணாம சித்தாந்தம் அது அஹ், பரிணாம சித்தாந்தம்னா அஹ், எப்படி இந்த உயிர்கள் தோன்றுச்சு, அது எதிர்காலத்தில் எந்த மாதிரி மாற்றம் அடையும், இதுதான் அடிப்படை. அதாவது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உயிர் தோன்றிச்சு. மொத்தம் பூமி தோன்றி பூமி தோன்றி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு. அது நூறு கோடி ஆண்டு சும்மா இருந்தது. அதுக்கப்புறம் முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ஆண்டுக்கு முன்பாக முதல் முதலாக உயிர்கள் தோன்றிச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியும் தண்ணி ஓரத்துலையும், தண்ணின்னா கடல் தான், கடலிலும் கடல் ஓரத்துல முதல் முதல் அந்த அஹ், தாவர செல் தோன்றுச்சு. தாவர செல் முதல் முதல் தாவர செல், பச்சம் பாசி இந்த மாதிரி தண்ணியில் எப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்ததுன்னா வெயில பார்த்தீங்கன்னா பாசி பிடிக்கும்.
அதான் நான் படிக்கும்போது முதல் ஒ- ஒரு ஒரு செல் உயிரி அமீபான்னு சொல்லி படிச்சிருக்கோம்.
அதேதான் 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 அதுதான் அதுதான் அது தோன்றி முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு. அந்த முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றியதுதான் மனுஷனா மாறிடுது. என்னவா மாறிடுது? மனுஷனாக மாறுச்சு.
மனுஷனா.
இதுதான் ஆச்சரியம் ஆச்சரியம். அப்ப இதுக்கு இந்த இது வந்து இதுக்கு பேர் ஒன்றாம் நிலைன்னு பேரு. இந்த ரெண்டாம் நிலை என்பது அது புழுவா மாறுது. அந்த அந்த ரெண்டாம் நிலை ப- ஒரு சில சில கோடி, எல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டு ஆகுது. எல்லாத்துக்கும் கோடிக்கணக்கான ஆண்டு இடைவெளி. ஒரே நாள்ல மாறாது, ஒரே நாள்ல மாறாது. ம். அது ரெண்டாவது நிலை புழுவா மாறுது. அதுவும் சில கோடி ஆண்டாச்சு. அதுக்கப்புறம் புழுவிலிருந்து பூச்சி வருது, அதுக்கு சில கோடி ஆண்டாகுது. பூச்சியிலிருந்து ஊர்வன, இந்த ஊர் பூரானு, பாம்பு, தேளு இதெல்லாம் வருது. அது வரைக்கும் சில கோடி ஆண்டுகள். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன, சில கோடி ஆண்டு கழிச்சு தா அப்புறம் வந்து பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள் வருது. அது அது ஒரு சில கோடி ஆண்டுகள். அதுக்கப்புறம் என்னதுன்னு கேட்டீங்கன்னா மனிதனாக மாறுகிறான். அந்த பாலூட்டின்னு சொல்ற பாருங்க, பால் கொடுக்க, அந்த பாலூட்டில இருந்து வாலில்லா குரங்கு, பல வகையான வாலில்லா குரங்கு இருக்கு. அந்த வாலில்லா நம்ம சென்னைக்கு பக்கத்தால சென்னைக்கு பக்கத்தால அஹ், திருவள்ளூர் இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம். அங்க பாத்தீங்கன்னா அஹ், கொடி அஹ், குடியம் குகைன்னு சொல்லுவாங்க.
தெரியும்.
குடியம் குகை, அஹ், ஆந்திராக்கு போற வழியில குடியம் குகைன்னு சொல்லுவாங்க திருவள்ளூர் மாவட்டத்துல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆதி மனிதர் அங்க வாழ்ந்திருக்கிறாங்க. பதினெட்டு லட்சம் ஆ- பதினெட்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆமா. அஹ் அது வந்து இந்த அஹ், பல மனிதனுடைய வளர்ச்சிக்கு முன்னாடி இருந்த ஒரு கட்டம். அப்ப இந்தியாவுல இந்தியாவிலே அதிசயமான ஒரு உ- ஒரு நாடுனா தமிழ்நாடு தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளூர் மாவட்டம் தான் அதிசயமான, அது உலக அதிசயம். அது இந்தியாவிலே அதிசயமானது அந்த திருவள்ளூர் மாவட்டம். வாய்ப்பு இருந்தா ஒரு நாளைக்கு திருவள்ளூர் மாவட்டம் போனீங்கன்னா அந்த குடியம் குகைக்கு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்தது, சவாரி வரை கிடைச்சதுன்னா போனீங்கன்னா ஒரு நாளைக்கு போயிட்டு அது போய் பாருங்க.
போயிட்டு வரோம்.
அந்த முதுமக்கள், அதாவது பதினஞ்சு பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக அங்க வாழ் இன்னைக்கும் மத்திய அரசாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறையில பாதுகாக்கப்பட்டன. எல்லாரும் போய் பார்க்கலாம். அதாவது நம்ம மூதாதையர்கள் வந்து இந்தியாவிலே அது முதல் மூதாதையர்கள் இந்தியாவில அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் தோன்றியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கே இருக்கிற ஒரு அதிசயம், புரியுதுங்களா? அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த மனிதன் என்னவா மாறுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அந்த மனிதன் என்ன ஆறாம் அறிவு பெற்ற மனிதன், பகுத்தறிவு. அதுக்கப்புறம் ஏழாம் அறிவு பெற்ற இயற்கையே மனிதனை தேர்ந்தெடுக்குது. அதுக்கு தான் யோகிகள்னு பேர். இயற்கை சில பேர்த்த தேர்ந்தெடுக்கும். அதாவது பயிற்சியில மே சில பேர் பயிற்சியாகவே, சில பேர் பயிற்சி நல்லா சிந்திக்கிற திறமை இருக்கும், சில பேர் தானாகவே சிந்திக்கிற தன்மை இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இயற்கை சக்தியில சில பேர்த்த அப்படி தேர்ந்தெடுக்கும். சில பேர்த்துக்கு நிறைய அறிவு இருக்கும், சில பேர்த்துக்கு குறைந்த அறிவு இருக்கும், சில பேர் பயிற்சி பண்ணி அறிவை பெறுவாங்க. சரிங்களா? சில பேர்த்துக்கு இயற்கையாகவே ஆறு வய ஒருத்தன் ஆறு வயசுலயே பாட்டு பாடுவான், எட்டு வயசுல விஞ்ஞானி ஆவான். சில பேர் முயற்சி பண்ணி விஞ்ஞானி ஆகுவான். முயற்சி பண்ணி விஞ்ஞானி ஆகிறது நிறைய இருக்கும். தானாவே விஞ்ஞானி ஆகிறது ரெண்டு ஒருத்தர் இருப்பாங்க. அப்படி பார்த்தோன்னா தாமஸ் ஆல்வா எடிசன், நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு, இவங்கள ஆ இ- இவங்கள பள்ளிக்கூடம் போகாமே விஞ்ஞானிகளானாங்க. புரியுதுங்களா? சரிங்க. இப்ப இந்த ஆறாம் நிலையிலிருந்து ஏழாம் நிலை என்பது அந்த மனிதன், அந்த யோகி தோன்றுகிறான். அந்த யோகி தான் இந்தியாவோட முதல் நாள் தோன்றுச்சாங்க. அவங்க தான் வந்து திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, சித்தர்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டவெளியிலிருந்து சக்தி எடுத்து வாழ்ந்தாங்க. வாழ்ந்துட்டு அஹ், குடும்பம்லாம் நடத்துனாங்க. குடும்பம் திருமணம் பண்ணாங்க, குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, அவங்கள வளர்த்துனாங்க. அதற்கப்புறம் மூணாவது நிலையான அகத்தூய்மைக்கு போறாங்க. அதாவது குழந்தையா இருந்தாங்க, பெருசானாங்க, திருமணம் பண்ணாங்க, குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அதற்கப்புறம் உடம்பை சுத்தம் பண்றது போறாங்க. அது மூணாவது நிலை. இப்ப இந்த ம- மூணாவது நிலையத்தை நம்ம பண்றோம். வேற ஒரு அதிசயமும் கிடையாது. ஏற்கனவே இந்த கலை இருந்தது. இடையில இரண்டாயிரம் ஆண்டுகள் மறந்துட்டோம். எத்தனை ஆண்டுகள்? இரண்டாயிரம் ஆண்டுகளை மறந்துட்டோம்.
ரெண்டாயிரம்.
இதை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த வெங்கடேசன் விஞ்ஞானி, இவர் சென்னையில படிச்சவர் தான். வெங்கடேசன் விஞ்ஞானி வந்து தஞ்சாவூர் மாவட்டம். அவர் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் உலக நாடெல்லாம் போறார். லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக அரசு வேலையை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டார். அரசு வேலை வேண்டாம்னே போயிட்டார். லஞ்சம் வா அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல லஞ்சம் வந்தது. ஐயோ லஞ்சம் வாங்கக்கூடாது, படிச்சதுக்கு எதிரானது, பண்புக்கு எதிரானது, நாகரிகத்துக்கு எதிரானு சொல்லிட்டு படிச்ச அஹ், உத்தியோகத்தையே, அரசாங்கத்தினுடைய பொறியாளர் உத்தியோகத்தையே வேண்டான்னு அஹ், என்ன பண்ணிட்டாரு, விலகி க விலகல் கடிதம் கொடுத்துட்டு போயிட்டாரு. எவ்வளவு ஒரு நேரம் நினைச்சு பார்ப்பாங்களா? கிடைச்ச இன்ஜினியர் வேலைக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு இன்ஜினியர் வந்து நூறு கோடி ஐநூறு லஞ்சம் வாங்குற ஒவ்வொரு இன்ஜினியர் வந்து ஐநூறு கோடி திருடி வச்சிருக்காங்க. எத்தனை? ஐநூறு கோடி ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்காங்க. அந்த காலத்திலே திருட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இவ்வளவு திருட்டுனா இப்ப இந்த மொத்த எல்லாமே திருட்டாயிடுச்சு. அப்பவே திருட்டு இருந்ததுன்னா அப்ப எவ்வளவு திருட்டு? நான் படிச்சு பார்த்தேன், நான் ஆச்சரியமா இருந்தது. எப்படி இப்படி? அஹ் அப்ப எவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எவ்வளவு புனிதமான காலமா இருந்தது. அதான் அப்பவே அவ்வளவு திருட்டுன்னா அது வந்து- அது இருந்துட்டு போட்டு அதுக்கப்புறம் அவர் வெளிநாடு போனார். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டார். பல நாடுகள்ல பல ஊரெல்லாம் சுத்திட்டு கல்ஃப் வளைகுடா போயிட்டார். அங்கே அரபு நாடுகளுக்கு போக, அரபு நாடு, குவைத்து, பஹ்ரைன் அந்த மாதிரி வடக்கு போய் அங்கே நிறைய கட்டடங்களை கட்டிட்டு திரும்பி வந்தார். வந்து அதுக்கப்புறம் ப்ரொஃபஸரா மாறினார். ஏற்கனவே ஒரு பிஇ முடிச்சிருந்தங்காட்டி அவர் வந்து நாகப்பட்டினத்துல, அஹ், நாகப்பட்டினத்து புகழ்பெற்ற கல்லூரி பாலிடெக்னிக் கல்லூரி, எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கல்லூரி, நேரு காலத்துல கட்ட அந்த கல்லூரியில ப்ரொஃபஸரா இருந்து பல கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அந்த உடம்பு கெட்டு போகுது. அவர் உடம்பு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் உடம்பு கெட்டு போறப்பதான் கடுமையான சக்கரை நோய், கடுமையான மூட்டு வலி, முழங்கால வலி, வாய் நாற்றம், குடல் நாற்றம், கெட்டு போய் அழுகி போய் சரி நீ அவ்வளவுதான் தப்பிக்கவே முடியாதுங்கிற பொழுதுதான் அந்த ஜெர்மன் டாக்டருடைய புத்தகம் கிடைச்சது. அந்த ஜெர்மன் டாக்டர் புத்தகமும் திருவள்ளுவருடைய புத்தகத்தை க இணைச்சு பேசுறாரு. திருவள்ளுவருடைய புத்தகத்தையும் அஹ், ஜெர்மன் டாக்டர் சொல்ற புத்தகம் ரெண்டையும் ஆராய்ச்சி பண்றாரு. அப்படி பண்ணும்பொழுதுதான் உண்மையெல்லாம் கிடைக்குது. அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் உண்மையை கண்டுபிடிக்கிறார்.
அப்பதான் இந்த நீர் உணவு முறை ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் யாருக்கும் தெரியாததை தன் சொந்த உடல் ஆராய்ச்சி பண்றாரு. சொந்த உடல் ஆராய்ச்சி பண்ணி புத்தகத்தை படிச்சு அது போய் மெல்ல மெல்ல ஆராய்ச்சி பண்ணி கடைசியில சளி குறைந்த உணவை காய்கறி ம- வேக நன்கு வேக வை வேக வைத்த காய்கறியையும் தூய்மையான தண்ணீர் வைத்துக் கொண்டு காற்றோட்டம் இருக்கிற பகுதியை தானாவே மெல்ல ஆராய்ச்சி பண்றாரு. மெல்ல ஸ்லோவா பயமா இருந்தா விட்டுற வேண்டியது, மறுபடியும் தொடங்க வேண்டியது, மறுபடியும் காய்கறி சாப்பிட வேண்டியது, இப்படியே பண்ணி பண்ணி எட்டு வருஷத்துல கண்டுபிடிச்சிட்டாரு. எத்தனை வருஷத்துல? எட்டு ஆண்டுகள்ல கண்டுபிடிச்சாரு. ஓ, அப்ப உண்மையாலுமே இது உடம்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு தொண்ணூத்தி மூணு கிலோ இருந்த எடை வந்து கடைசியில பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோ எடைக்கு வந்துருச்சு. அது வரைக்கும் வேக வை அது வரைக்கும் வேக வை கட்டாயம் சாப்பிடணும். வேக வைத்த காய்கறிகள் தண்ணீர், வேக வைத்த காய்கறிகள் தண்ணீர், எடை விட்டு எடை விட்டு எடை விட்டு செஞ்சுட்டே வரணும். ஒரு நாள் சாப்பிட்றது, அப்புறம் ஒன்றரை நாள் சாப்பிட்றது, மறு மூணு வேளை சாப்பிட்றது, அப்புறம் ரெண்டு இப்படியே மாத்தி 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 கரெக்ட் பண்ணார். கடைசியில சுருக்கமா கண்டுபிடிச்சார். ஓ, ஒரு வருஷத்துல செய்யலான்னு கண்டுபிடிச்சார். காரணம், இதுக்கெல்லாம் காரணமே தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு ஜெர்மன் கொடுத்த அறிவு தான். ஜெர்மன் டாக்டர் மட்டும் இல்லைன்னா வெங்கடேசன் கிடையாது. வெங்கடேசன் இல்லை நான் இல்லை, நான் இல்லை இந்த கலையே கிடையாது. சித்தர்கள் கலை வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சாங்க, நம்ம தான் தெரியுது. வெளிநாட்டுக்காரர் அந்த ஜெர்மனி டாக்டர் இல்லை அப்படின்னா திருவள்ளுவரை புரிந்து கொள்ள முடியாது. அதாவது திருவள்ளுவர் சொல்லாரு, யாரு சொன்னாலும் நுட்பமா தேட, வள்ளுவரே சொல்லியிருக்காரு, யாரு சொன்னாலும் கேளுங்கன்னு இருக்காரு. அந்த மாதிரி வள்ளுவர் சொன்ன மாதிரி தான் அந்த ஜெர்மன் டாக்டருடைய அஹ், கருத்துக்களையும் திருவள்ளுவர் கருத்தையும் இணைத்து தானே சுயமா ஆராய்ச்சி பண்ணி தன்னோட கொடிய சக்கரை நோயை வந்து ஆறே மாசத்துல குணமாக்கி காட்டினார். ஆறே மாசத்துல அத்தனை நோயும் போயே போயிடுச்சு. அப்புறம் அது மெடிக்கல் ரிப்போர்ட்ல கொண்டு வந்தார். மெடிக்கல் ரிப்போர்ட் பத்தாவது பாடத்துல மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கு. இந்த மாதிரி செஞ்சுதான் நம்ம முன்னேறிக்கிறாங்க. மீண்டும் நாம் வந்து அடுத்த பாடத்துல இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி.
சரி. நன்றிங்க ஐயா.